நீங்க மொழியியல் ஆய்வாளரா? நீங்க மன்னிப்பு கேட்டுருங்க.
இப்ப kamal haasan அவர்கள் மொழி அறிஞரா? இல்லை. நீதிபதி மொழி அறிஞரா? அவருக்கு வந்து தமிழிலிருந்து கன்னடம் தோன்றவில்லை என்று உறுதியா தெரியுமா? நீங்க வேணா பாருங்க, பிஜேபிக்காரன் குதிக்கிறானா இல்லையா? கமல் மன்னிப்பு தெரிவிக்கிச்சா என்ன பிரச்சனைன்னு கேட்கறானா இல்லையா? தமிழ் சமஸ்கிருதத்தில் தோன்றுன்னு சொல்லி தமிழ்நாடு பிஜேபிக்காரன் பேசுவான். நீங்க பேசினா அடி உழுகுங்கிறதுனால அமைதியா இருக்கிறாங்க. கர்நாடகாவில் மொழி உணர்வு இருக்கிறது, இன உணர்வு இருக்கிறது. ஆனால் அங்கே தலைமை தாங்கக்கூடியவர்கள் கணிசமான அளவு பார்ப்பனர்கள் இருக்கிறார்கள். அவர் என்ன பண்றாங்கன்னா, இந்த மொழி உணர்வை சமஸ்கிருதத்தோடு இணைக்கிறார். இந்த இன உணர்வை அவர்கள் இந்துத்துவத்தோடு இணைக்கிறார்.
கன்னடர்களுடைய இந்திய ஆதிக்க எதிர்ப்பு இருக்கு இல்லையா?
நம்ம இன்னைக்கு சென்னையோட வீதிகளில் வந்து இந்தி மொழி இந்தியில பேசிக்கிட்டு ஆட்டோ ஓட்டுறதோ ஆட்டோல வந்து இந்தியில கேட்கறதோ நடக்கல. ஆனா பெங்களூர்ல நடக்குது. இந்த ஒட்டுமொத்த ஆதிக்கம் இருக்குல்ல, வடவர் ஆதிக்கம் என்பது இந்த நடைமுறை வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இந்தியினுடைய பயன்பாடு வந்து உணர்த்துது. அப்ப அது மொத்தமா மொழி தாங்க அவனுக்கு பெரிய நெருக்கடியே. ஏன் வந்து தமிழ்நாட்டுக்குள்ள அவன் கால் வைக்கிறது முடியாம நிக்குதுன்னா தமிழ் மொழி. கர்நாடகம் தமிழ்நாடு சேர்ந்ததுனால் நாளைக்கு அதுல ஆந்திரா சேர்றதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும், கேரளா சேர்றதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும், மராத்தியம் சேர்றதுக்கு எவ்வளவு நேரம் ஆயிரும், ஒரிசா சேர்றதுக்கு எவ்வளவு நேரம் ஆயிரும். அப்ப அவன் அதை பார்த்து அச்சப்படுறான். அப்படி சேர்ந்தது என்றால் ஒற்றை இந்தியா, ஏக இந்தியா, ஒரே நாடு, ஒரே ரேஷன் கார்டு கதையெல்லாம் வேலைக்கு ஆகாது.
South Beat நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் மே பதினேழு இயக்கத்தின் ஒருங்கிணைப்பாளர் தோழர் Thirumurugan Gandhi அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
தமிழிலிருந்து தான் கன்னடம் பிறந்தது அப்படின்னு தக் லைஃப் திரைப்பட நிகழ்ச்சியில கமல் சிவராஜ்குமாரை குறிப்பிட்டு நீயும் நானும் ஒண்ணுதான், தமிழிலிருந்து தானே கன்னடம் வந்துச்சுன்னு ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொன்ன ஒரு விவகாரம் இன்னைக்கு அது பெரிய பேசுபொருளாகி அரசியல் ரீதியாக மாறி நீதிமன்றம் வரைக்கும் போய் நீதிமன்றத்துல நீதிபதியே வந்து மன்னிப்பு கேட்டுட்டு போயிடுங்க, இது வியாபார ரீதியான ஒரு படம் தானே, இதுல மன்னிப்பு கேட்கறது உங்களுக்கு என்ன பிரச்சனை, ராஜாஜியே மன்னிப்பு கேட்டிருக்காரு, நீங்க கேட்டுருங்க அப்படின்னு நீதிபதி சொல்றாரு. இப்போ கமல் மன்னிப்பு கேட்க முடியாதுன்னு சொல்லிட்டாரு. இப்போ இந்த விவகாரத்தை தமிழர்களை நம்ம எப்படி பார்க்கறது, நீங்க எப்படி மே பதினேழு இயக்கம் எப்படி பார்க்குறது?
கமல் வந்து அவர் திரைப்பட பாடல் வெளியீட்டு நிகழ்வு, அதில் அவர் பேசினது வந்து ஒரு மொழி சம்பந்தப்பட்ட உரை அல்ல. நான் கேட்டேன், அது மொழி சம்பந்தப்பட்ட விஷயமா அல்ல, அது திரைப்படம் சம்பந்தப்பட்டது, நடிகர்கள் சம்பந்தப்பட்டது, இவருக்கும் நடிகர்களுக்குமான உறவு சம்பந்தப்பட்டதாக தான் பேசினார். அதில் ஒரு பாசிங் கமெண்ட், அது ஜஸ்ட் அ பாசிங் கமெண்ட் தான். அது அது வந்து ஒரு முன் ஒரு அது வந்து ஒரு முடிவாக விவாதிக்கக்கூடிய சப்ஜெக்டாக கூட அங்கே யாருமே எடுத்துக்கல. இது ஏன் ஒரு பிரச்சனையாக மாற்றப்படுது அப்படின்னா வந்து கன்னடத்திற்கு மூலம் தமிழ் அப்படிங்கிற ஒரு கருத்தை வந்து எதிர்க்கணும் அப்படிங்கிறது யாரோடது அப்படின்னா அது கன்னட மக்களோடதல்ல. இது கன்னடம் என்பது சமஸ்கிருதத்திலிருந்து வந்தது என்று சொல்லக்கூடிய இந்துத்துவவாதிகள், சனாதனவாதிகளுடைய கருத்து. சனாதனவாதிகளுக்கு என்ன அரசியல் அப்படின்னா, இந்தியாவில் இருக்கக்கூடிய பண்பாடுகள் எல்லாமே சனாதனத்தின் அடிப்படையில் தான் இருக்கிறது. இந்தியாவில் உள்ள இருக்கக்கூடிய அனைத்து மொழிகளும் சனாதன மொழியான சமஸ்கிருதத்திலிருந்து தோன்றியது.
அ இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களும் சனாதனத்தினுடைய அடிப்படையிலே சாதிகளாக பிரிக்கப்பட்டவர்கள். இதுதான் அவர்களுடைய அ அரசியல். இதுதான் ஒற்றை இந்தியா என்பது அவர்கள் சொல்லக்கூடிய விஷயம். நாம என்ன சொல்றோம்? இந்தியா என்பது பல்வேறு மக்களால், பல்வேறு பண்பாடு கொண்டவர்களால், வேறுபட்ட மொழிகள் கொண்டவர்களால் ஆக்கப்பட்டதா நம்ம எல்லாருமே பேசிட்டு இருக்கோம். நம்மளுக்கும் அவங்களுக்குமான வேறுபாடே இந்த இந்த புள்ளி தான் வேறுபாடு. அப்ப வந்து சமஸ்கிருதத்திலிருந்து கன்னடம் வந்தது என்கின்ற அந்த வாதத்த அவங்க வந்து தொடர்ச்சியா வலுவாக்கிக்கிட்டே வர்றாங்க. அப்போ இதற்கு மாற்றாக கன்னடம் என்பது தமிழினுடைய வழித்தோன்றல் அப்படின்னு ஒரு கருத்து வருது அப்படின்னா, அது ஆபத்தா தான் பார்ப்பாங்க. அந்த அடிப்படையில தான் இது வந்து வேற யாராவது ஒருத்தர் சொல்லியிருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன். அதே விழால வேற யாராவது ஒரு சின்ன நடிகர் சொல்லியிருந்தாருன்னா கண்டுகிட்டு இருக்க மாட்டாங்க. இப்ப kamal haasan அவர்கள் எல்லாருக்கும் தெரிந்தவர். நான்கு மாநிலங்களுக்கும் தெரிந்தவர். இந்தியா முழுவதும் தெரிந்தவர். அவர் சொல்றதுக்கு எதிர்வினை ஆற்றினார். சரிங்களா? அப்ப இந்த விஷயம் வந்து இன்னும் பரவலா போய் சேரும். கன்னடம் தமிழிலிருந்து வரவில்லை என்கின்ற கருத்தை கொண்டு போய் சேர்த்துவதற்கு இதை பயன்படுத்தி இருக்கிறாங்க. கமலை எதிர்ப்பதற்கான விஷயம் அல்ல. கமல் அ சொன்ன கருத்தில் இருக்கக்கூடிய தமிழ் கன்னடத்திற்கான உறவு இருக்கு இல்லையா? அது இல்லை. தமிழுக்கும் கன்னடத்துக்கும் உறவு இல்லை என்று நிரூபிப்பதற்கு, அல்லது அப்படி ஒரு கருத்தை பரப்புவதற்கு இதை பயன்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். இதை நிறுவுவதற்கு அவங்ககிட்ட எந்த தகவலும் கிடையாது. அதனால நீதிமன்றத்தின் வழியாக அவர் என்ன சொல்றாங்க? மன்னிப்பு கேளுங்கன்னு சொல்றாங்க. இப்ப kamal haasan அவர்கள் இதை மன்னிப்பு கேட்டிருந்தா என்ன ஆயிருக்கும்? நிறுவனதா மாறி இருக்கும். நிரூபிச்சதா மாறி இருக்கும். அதுதான் அவங்களுடைய போக்கு. திட்டமே அதுதான்.
ஜஸ்டிஸ் அவர் நாகபிரசன்னா அவர் என்ன கேட்கிறாரு, நீங்க மொழியியல் ஆய்வாளரா, நீங்க மன்னிப்பு கேட்டுருங்க, நீங்க என்ன ரிசர்ச் பண்ணிட்டா வந்து பேசிட்டு இருக்கீங்க அப்படின்றதான் அவருடைய கேள்வியா இருக்கு.
அது வந்துங்க நீதிபதிகள் வந்து பல நீதிபதிகள் தீர்ப்பு குடுக்கிறத விதத்த பார்க்கும்போது நம்மளுக்கு ஒரு அச்சமாவே இருக்குது. அது வந்து அவர்கள் வந்து அரசியல் சாசன உரிமைகளை பகுப்பாய்வு செய்து அதன் அடிப்படையில் ஒரு விஷயத்தை விளக்கப்படுத்துவதும், அ முடிவெடுக்க மு முடிவெடுக்கக்கூடிய வகையில் ஒரு தீர்ப்பு தருவதும் தான் அவர்களுடைய பணி அது. அவர்கள் இன்றைக்கு எல்லா விதமான அறிஞர்களாகவும் மாறிடுறாங்கங்கிறது தான் பிரச்சனை. இப்ப kamal haasan அவர்கள் மொழி அறிஞரா? இல்ல. நாகபிரசன்னா மொழி அறிஞரா? நீதிபதி மொழி அறிஞரா? அவருக்கு வந்து தமிழிலிருந்து கன்னடம் தோன்றவில்லை என்று உறுதியா தெரியுமா? அவர் எந்த அடிப்படையிலிருந்து அத அத முன்வைக்கிறார்ன்ற கருத்தை கேட்டுற முடியும். என்ன நம்மளதுல சிக்கல்னா, நீதிமன்றத்தில் நீதிபதியை நோக்கி கேள்வி கேட்க முடியாது. அது எவ்வளவுதான் அவர் வந்து அ உண்மைக்கு மாறான கருத்தை ஒருத்தர் சொல்றதா இருந்தாலும் கூட நீங்க கேட்டுற முடியாதுங்கிற புரோட்டோகால் தானே இங்க இருக்குது அதுல. அப்ப அந்த மாதிரியான அவருடைய அந்த நீதிபதி பேசினதுக்கு பிறகுதான் இதனுடைய முழுமை அரசியல் வெளியே வருகிறது. ஏன்னா அந்த நீதிபதியே வந்து ஒரு பல்வேறு முரண்பட்ட தீர்ப்புகளை கொடுத்தவர் தான். அவருக்கு அந்த மாதிரி
விமர்சனங்கள் முன்வைக்கப்படுது. அவர் கடந்த காலங்கள்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல எல்லாம் வந்து மசூதிக்குள்ள இரண்டு இளைஞர்கள் போய் ஜெய் ஸ்ரீராம்னு கோஷம் போடுறாங்க. அதுக்கு வந்து அது ஒரு ஆன்மீகம் சார்ந்த ஒரு ஸ்லோகம் தான், அது வந்து எந்த மதத்தையும் புண்படுத்தாது அப்படின்னு சொல்லி அந்த வழக்கை தள்ளுபடி பண்றாரு. ஸோ அதுக்கு ஒரு கற்பிதம் சொல்லப்படுதுல, இப்ப இவரா இப்படிப்பட்ட நீதிபதி தான் இப்படியான தீர்ப்பை கொடுத்துருக்காரு அப்படின்னு. அப்படி அதை எப்படி பார்க்க?
இல்ல அதான் அந்த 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 மாதிரி அது அது இந்த மாதிரி நீங்க வந்து மசூதிக்குள்ள போய் ஜெய் ஸ்ரீராம் சொல்றதோ, அல்லது ராமர் கோயில்ல போய் அல்லாஹ் அக்பர்னு சொன்னா ஒத்துக்குவாரான்ற கேள்வி தான் கேட்கணும். நீ சொன்னா ஒத்துக்குவீங்களா? அது அது ஒத்துக்கிறீங்கன்னா சொல்லுங்க. அப்போ எல்லாத்தையும் நீங்க சொல்லக்கூடிய கருத்தின் அடிப்படையில் எடுத்துக்கணும். அதாவது அதாவது ஒரு நீதிபதி சொல்லக்கூடிய கருத்து என்பது அனைத்து தரப்பு மக்களுக்குமான நீதியை வழங்கக்கூடிய ஒன்றாக இருக்க வேண்டும். சாமானிய மக்கள் அடிப்படையில். அல்லது தவறு செய்தவர்களுக்கான ஒரு தண்டனையை கொடுப்பதாக பகுப்பாய்வு செய்யதாக. அப்படி எதுவுமே இல்லாத ஒன்றை தீர்ப்பதாக அதை கொடுக்குறாங்க. இது என்னன்னா, இது வந்து நீதிமன்றத்தில் வந்து ஒரு கட்டுப்பாடு இல்லாத தன்மை இருக்குது. நீதிபதிகளுக்குன்ற ஒரு கட்டுப்பாடு தேவை. எதை பேச வேண்டும், எதை நாம் பேசக்கூடாது என்கின்ற கட்டுப்பாடெல்லாம் தேவை. நம்மள அனகாபுத்தூர்லேயே பார்த்தீங்கன்னா வீடு இடிச்சதுல ஒரு நீதியரசர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒரு பத்திரிகையில ஸ்லம் லார்ட்ஸ்னு ஒரு வார்த்தை பயன்படுத்தியிருக்கிறாங்க. ஸ்லம் ஸ்லம்ல லார்ட்ஸ் அப்படின்னா என்னன்னா, அவங்க நிலத்தை அபகரிச்சுட்டு அவங்களே வந்து அதை வந்து ஒரு மாஃபியா மேல ஆக்கிரமிக்கிறாங்கன்னு ஒரு பத்திரிகையில் செய்தி வந்ததாக சொன்னதா ஒரு நீதிபதி வந்து தீர்ப்பு சொல்றாரு. பத்திரிகை செய்தி எவ்வளவு உண்மை என்பதை கேட்கணும். சரிங்களா? அந்த பத்திரிகையில அங்க இருக்கிற ரியல் எஸ்டேட் கம்பெனிகளோட விளம்பரங்கள்லாம் வருது, காசாகிராண்ட் விளம்பரங்கள்லாம் வருது. அந்த பத்திரிகைக்காரன் அதுக்காக இன்னைக்கு ஒரு பப்ளிக் ரிலேஷன்ஸ் கட்டுரை மாதிரி ஒரு கட்டுரையை போட்டிருந்தாங்க. இதெல்லாம் தெரிஞ்ச இண்டஸ்ட்ரி தானே. பப்ளிக் ரிலேஷன்ஸ்ங்கிறது ஒரு இண்டஸ்ட்ரி. ஒரு பத்திரிகையில ஒரு செய்தியை வர வைப்பது என்பதே ஒரு தொழில். சரிங்களா? அது ஒரு நிறுவனம், கார்பரேட் நிறுவனத்துக்கு சாதகமாகவே கொண்டு வருவதற்கென்று இருக்கக்கூடிய நிறுவனங்கள். ஆகில்வின் மாத்தாரில் பிஆர் கம்பெனிஸ் இருக்குது, பிபிடிஓவில் பிபி பிஆர் கம்பெனி இருக்குது. இப்படின்னு ஏகப்பட்ட பிஆர் கம்பெனிஸ், பப்ளிக் ரிலேஷன்ஸ் கம்பெனிஸே பத்திரிகையில் ஒரு செய்தி உருவாக்கி தருவது, கார்பரேட்டுகளுக்கு ஆதரவு உருவாக்கி தருவது என்ற கம்பெனிகளே இருக்குது. ஆர்கேஎஸ்எம் பிபிடிஓலாம் இந்த மாதிரியான பிரிவுகள்லாம் அதெல்லாம் வச்சிருக்கிறாங்க. இது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒன்று தான். ஆனால் ஒரு நீதிபதியை வந்து அதை எடுத்து கோட் பண்ணி ஒரு தீர்ப்பு தர போறாரு அப்படின்னா, தர்றாரு அப்படின்னா, அங்கிருந்த மக்களுடைய நிலை என்ன, குழந்தைகளுடைய எதிர்காலம் என்னவானது, பள்ளி படிப்பு தடைபடக்கூடிய நிலைமை என்ன ஆகுது, இப்படி இப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாம் நம்ம எதிர்கொண்டுட்டு இருக்கிறோம். இது இது அதனால நீதிபதி நீதிமன்றத்தில் சொல்லக்கூடிய அனைத்துமே வந்து யாராலும் கேள்வி இல்லாமல் ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயங்கள்லாம் இல்லை. அவர்கள் தீர்ப்புகளை தருகிறார்கள், அதில் நீதி இருக்கிறதா இல்லையா என்பது வேறு விஷயம். இந்த விஷயத்திலையும் அதே தான். அவங்க கொடுத்திருக்கக்கூடிய இந்த அணுகுமுறை இருக்கு இல்லையா, இது வந்து முழுக்க முழுக்க வந்து இந்தியாவினுடைய அரசியல் சாசன முறைகளுக்கே முரண்பட்டது ஒன்று. kamal haasan அவர்களுடைய கருத்து வேறு. அவர் அவர் வந்து ஒரு கருத்தை சொல்றார். அவர் திரைப்படம் அந்த கருத்தை சொல்லுகிறதா என்றால் நமக்கு தெரியாது. திரைப்படத்திற்கும் அந்த கருத்துக்கும் என்ன தொடர்பு, அது நம்மளுக்கு தெரியாது. அவர் அந்த கருத்தை சொன்னதுக்காகவே அவர் திரைப்படத்தை நான் வெளியிட மாட்டேன் அப்படின்னு சொன்னோம்னா, நான் காவிரியில் விடமாட்டேன், காவிரி தண்ணி விடமாட்டேன்னு சொன்னதுக்காகவே பிஜேபி கட்சி தமிழ்நாட்டில் வந்து நடத்தக்கூடாது, காங்கிரஸ் கட்சி நடத்தக்கூடாதுன்னு சொன்னால் பொருத்தமானதானே?
இல்லையா? இப்ப மாஞ்சோலையில வந்து நான் தொழிலாளர்களுக்கு பணம் தர மாட்டேன் அப்படின்னு கம்பெனி சொல்லுது. மாஞ்சோலை நடத்துற கம்பெனி யாரு? பிரிட்டானியா பிஸ்கட் கம்பெனிக்காரன். சரி, அதை நடத்தி தானே இருக்கிறாங்க. அப்ப இந்த முறையை வந்து அதே மாதிரி தீர்ப்பு அங்க தர சொல்லுங்க.
கமல் ஒரு தனிப்பட்ட நபர், அவருடைய திரைப்படத்திற்காக ஒரு ப்ரமோஷனுக்காக அவர் பேசின ஒரு விஷயம் சர்ச்சையாயிடுச்சு. ஆனால் இதை தமிழோட பொருத்தி இல்ல தமிழர்களோடு பொருத்தி இது தமிழர்களினுடைய தன்மானம் இதுல இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டிய அவசியம் இருக்கு. அதுல
இதுல வந்து நம்ம பல்வேறு கோணங்களை சேர்த்து தான் பார்க்கணும். இது அடிப்படையில வந்து என்னன்னா, தமிழ், கன்னடம், தெ தெலுங்கு, மலையாளம், துளு போன் உள்ளிட்ட திராவிட மொழிகள். இந்த திராவிட மொழிகள் என்பது சமஸ்கிருதத்திலிருந்து வேறுபட்ட, மாறுபட்ட, சமஸ்கிருதத்தோடு தொடர்பற்ற ஒரு மொழி குடும்பங்கள் அப்படிங்கிறதான் திராவிட ஆய்வுகளில் முன்வைக்கப்பட்ட. அது இருந்தால் திராவிடம் என்ற வார்த்தை என்பது ஒரு அரசியல் வார்த்தையாக பயன்படுத்தப்படுது. திராவிடங்கிற அரசியல் வார்த்தை எப்போ மாறுது அப்படின்னா, இந்தியாவினுடைய மொத்தமும் பண்பாடும் சமயமும் மொழியும் சமஸ்கிருத வகைப்பட்டது, பிராமண அல்ல பார்ப்பன வகைப்பட்டது, சனாதனத்துக்கு உட்பட்டது என்ற ஒரு நிலை ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் உருவான பொழுது அதில் முரண்படுவதற்காக பயன்படுத்தப்பட்ட அரசியல் சொல்லாக திராவிடம் என்ற வார்த்தை வருகிறது. அந்த திராவிடத்தினுடைய மூலம் என்ன? இங்கே இருக்கக்கூடிய மொழிகள் சமஸ்கிருதத்தோடு தொடர்பற்றவை, சமஸ்கிருதத்திலிருந்து தோன்றியவை அல்ல. அது திராவிட மொழி குடும்பம் என்று சொல்லப்படுகின்ற தமிழை மூத்ததாக வைத்திருக்கக்கூடிய தமிழிலிருந்து தோன்றிய கிளை மொழிகளாக அல்லது சகோதர மொழிகளாக வரக்கூடிய இந்த இதர மொழிகளை உள்ளடக்கியது. இவையெல்லாம் இங்கே சமஸ்கிருதமும் ஆரியமும் சனாதனமும் வருவதற்கு முன்பாகவே இருந்தவர்கள், பூர்வ குடிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய கருத்துக்கள் தான் அது. அப்ப தமிழுக்கும் கன்னடத்திற்குமான உறவை நீங்க துண்டித்தால், கன்னடத்திற்கும் சமஸ்கிருதத்துக்குமான உறவை வலுப்படுத்தக்கூடிய ஒன்று மேலிருந்து வரும் என்றால், சரிங்களா? அப்ப இங்க தமிழ் இந்தியாவிற்குள்ளாக தனித்த ஒரு மொழி அடையாளம் என்பது இந்த மொழிகளுக்கு இல்லை என்பது நிரூபணமாகும் என்பதுதான் ஆரியவாதிகளுடைய சனாதனவாதிகளுடைய திட்டம். இதைத்தான் ஒரு திரும்ப திரும்ப போட்டுட்டு இருக்கிறான். சிந்து சமவெளியிலிருந்து போட்டு நோண்டிக்கிட்டு இருக்கிறானுங்க. அது எங்கள் ஆரிய நாகரிகம், திராவிட நாகரிகம் அல்ல என்றெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறான். அப்ப இங்க திராவிடம் என்பதும் தமிழ் என்பதும் என்னது? ஒரு பூர்வ குடிமக்களை அடையாளப்படுத்துவது, பூர்வ மொழியை அடையாளப்படுத்துவது. இந்த ஆரிய மரபுகளுக்கு முன்பாகவே இருந்த மக்கள், அவர்களுடைய மொழி, அதை அடையாளப்படுத்துது. அப்ப அது வந்து அந்த அடிப்படையில் இந்த சண்டை இங்க ரொம்ப ரொம்ப தமிழர்களுக்கு முக்கியமானது. இது ஒட்டுமொத்த இந்திய நிலப்பரப்பினுடைய பூர்வக்குடி மக்கள் தமிழ் மொழியை பேசினார்கள் என்று சொல்லக்கூடிய வாதத்தினுடைய அடிப்படை என்ன? ஆரிய கலப்பு வருவதற்கு முன்பாக, ஆரியருடைய மொழி வருவதற்கு முன்பாக, ஆரியரோட பண்பாடு வருவதற்கு முன்பாக, ஆரியரோட சனாதனம் வருவதற்கு முன்பாகவே இங்கு வாழ்ந்த மக்கள் பேசிய மொழி, கடைபிடித்த பண்பாடு, அவர்கள் அவர்களது சமய நம்பிக்கைகள் அல்லது கடவுள் நம்பிக்கைகள் என்பது வேறாக இருக்கிறது. அதான் அது இன்றைக்கும் முழுமையாக பாதுகாக்கப்படுகின்ற நிலம் தமிழ்நாடு. அது அது முழுமையா பாதுகாக்கிற மொழி தமிழ் மொழி.
இப்போ பா இப்போ பாரதிதாசன் கவிதைகள், தாயை பழித்தால் யாராக இருந்தாலும் விடாதே, தமிழை பழித்தால் தாயை தடுத்தாலும் வந்து விடாதேன்னு பாரதிதாசன் கவிதைகள் இருக்கு. இப்போ அந்த மாதிரியான உணர்வுபூர்வமாக நம்ம அணுகிற பொழுது கன்னட மக்களும் அவங்களுக்கு ஒரு மொழி உணர்வு இருக்கும், அவங்களுக்கும் தனித்துவமான எங்களுக்கும் ஒரு கோட்பாடுகள் இருக்கு, அந்த மொழிகள் இருக்கு அப்படின்னு அவங்க ஒரு வாதத்தை முன்வைக்கிறாங்கல்ல.
இப்ப தமிழ் தமிழிலிருந்து தோன்றியது கன்னடமா இல்லையா என்கின்ற வாதம் என்பது தமிழர்களுக்கும் கன்னட மொழி அறிஞர்களுக்குமாக நடக்கக்கூடிய விவாதங்கள் அது. சரிங்களா? அதை சமஸ்கிருதத்துல தான் கன்னடம் தோன்றுச்சுன்னு சொல்றவன்லாம் வந்து தூக்க வேண்டியதில்லை. நீங்க வேணா பாருங்க, பிஜேபிக்காரன் குதிக்கிறானா இல்லையா? கமல் மன்னிப்பு தெரிவிச்சா என்ன பிரச்சனைன்னு கேட்கறானா இல்லையா? உனக்கு என்னடா பிரச்சனைன்னு கேட்கணுமா இல்லையா நம்ம? ஆ? அப்ப என்ன அர்த்தம்? இவனுக்கு இன்னும் நல்லா கேட்டீங்கன்னா, தமிழ் சமஸ்கிருதத்தில் தோன்றுன்னு சொல்லி தமிழ்நாடு பிஜேபிக்காரன் பேசுவான். நீங்க பேசினா அடி உழுகுங்கிறதுனால அமைதியா இருக்கிறாங்க.
இல்லை, தமிழிசை நயினார்லாம் இப்போ வந்து மன்னிப்பு கேட்டுருங்க, இதெல்லாம் பிரச்சனை இருக்கு அதுல.
அதுதான் அவங்களுக்கு அவங்களுக்கு வந்து அது அதெல்லாமே வந்து சமஸ்கிருதம் தான் மூல மொழி என்று நம்புகின்ற கூட்டம் அந்த கூட்டம். தமிழர்களுக்கென்று தனித்துவம் எதுவுமே கிடையாது என்று நம்புகிறவர் தான் தமிழிசையும் நயினார் நாகேந்திரம், அண்ணாமலை போன்றவர்கள் தான். தமிழர்களுக்கென்று தனியாக எதுவுமே கிடையாது, எல்லாமே வடநாட்டானுடையது தான் அப்படின்னு நம்புகிற ஒரு அடிமை மனநிலை கொண்டவர்கள் தான் இவங்க. அவங்க அப்படித்தான் பேசுவாங்க.
இல்ல கமலஹாசனுடைய தனிப்பட்ட ஈகோன்னு ஒன்றும் இல்லையா அதுல?
இல்லைங்க, இது கமலஹாசன் அவர் இது அது எப்படி எடுத்திருக்காருன்னு நம்மளுக்கு தெரியாது. சரிங்களா? நம்ம அதுக்குள்ளே போய் ஆய்வு பண்ணுற அளவுக்கு நம்மளுக்கு தகவல்லாம் அது கிடையாது. ஈகோவா ஈகோ இல்லையாங்கிற பிரச்சனை இல்லை. இப்போ கமல் தனிப்பட்ட கருத்தை சொல்லி இருந்தால் அந்த அடிப்படையில் முடிவெடுத்து தமிழ் கமலோட ஈகோவை பார்க்கலாம். கமல் ஒரு மொழியை பற்றி, ஒரு மக்களை பற்றி, அதோட சகோதர மக்கள், சகோதர மொழிக்கான உறவுகள் பற்றி பேசிட்டார். சரிங்களா? அவர் அறிந்தோ அறியாமலோ அது ஒரு பெரும் விவாதமாக மாறுகின்ற பொழுது இது கமலுக்கு அப்பாற்பட்ட பிரச்சனையாக மாறிவிடுகிறது. இன்றைக்கு கமல் வந்து இதுல மன்னிப்பு கேட்டிருந்தாருன்னா என்ன இருக்கும்? ஒட்டுமொத்த தமிழ் மக்களையுமே வந்து தமிழ் மொழியை பற்றியுமான அவரோட மதிப்பீடு என்பது வேறையா இருக்குங்கிறது மக்கள்கிட்ட போய் சேர்ந்துடும். சரிங்களா? அது வந்து தவறானதா போய் நிற்கும். அது வந்து அதுவும் இல்லாம வந்து அது உண்மையில்லாத ஒரு விஷயத்தை ஏற்றுக்கொண்டதா மாறிடும். தமிழுக்கும் கன்னடத்துக்கான உறவை யாராவது மறுத்துற முடியுமா? இல்லையா? யாரால மறுக்க முடியாது. கன்னட மொழி அறிஞர்களாலே மறுக்க முடியாது. அப்படி இருக்கிறப்ப அதே வந்து அவர் சொல்லிட்டாருன்னா அது வந்து ஒரு உண்மையை மறுத்ததாக ஒரு பழி அவருக்கு வரும். அந்த வகையில் அவர் மறு அது அதற்காக மன்னிப்பு கேட்காதது என்பது ஈகோ சம்பந்தப்பட்டதல்ல, அறிவியல் சம்பந்தப்பட்டது. அது அவர் சொல்வது போல இது வந்து உறவு சம்பந்த, அவருக்கும் கன்னட நடிகருக்குமான உறவு சம்பந்தப்பட்டதா அவர் சொல்றார். அவர் அந்த உணர்வு நிலையில பேசியிருக்கிறார். அவர் மொழி அடிப்படையில் பேசல, ஒரு ஆதிக்க அடிப்படையில் அது பேசப்படலை. உனக்கு அண்ணன் தான் நான், அல்லது எனக்கு நான் உனக்கு மேலதான் நான் சொல்ற இடத்துல இருந்து அந்த அந்த காமெண்ட் வந்து வரல. It's passing comment. அது ஒரு பாசிங் காமெண்ட்டை எடுத்து பெருசாக்குறாங்க.
இது வந்து பிஜேபிக்கு வழக்கம். இது ஏன் பாஜக ஆர்எஸ்எஸ் பின்னாடி இருக்குது அப்படின்னா, உறுதிப்பட மே பதினாலுக்கு சொல்லுது அப்படின்னா, இது போன்ற ஒரு சிறு விஷயங்களை கடந்து போகக்கூடிய ஒரு செய்திகளை எல்லாம் எடுத்து பெருசாக்குவது, அதை வைத்துக்கொண்டு தனது அரசியலை முன்னகர்த்துவதற்கான வாய்ப்பை பார்ப்பது.
இல்ல, இதுல என்ன ஆதாயத்தை தேடிட முடியும்னு நினைக்கிறீங்க?
அதுதான் கன்னடம் என்பது சமஸ்கிருதத்தில் வந்தது என்று பேசிட்டு இருக்கும் பொழுது, கன்னடக்கும் தமிழுக்குமான உறவை பற்றி பேசும்பொழுது தமிழில் கன்னடம் வந்ததுன்னு சொன்னா அவன் டிஸ்டர்ப் ஆவானா மாட்டானா?
ம். இல்ல, ஏற்கனவே அங்க கன்னட கர்நாடகத்துல வந்து அ இந்திய ஆதிக்கத்துக்கு எதிராக அ நிறைய போராட்டங்களை நம்ம பார்த்திருக்கோம். அங்க வந்து ஆட்டோக்காரங்களை வந்து இந்திக்காரங்க ஏதாவது பேசுனாங்கன்னா அங்க நடக்கக்கூடிய பிரச்சனைகளை நம்ம சமூக வலைதளங்களை பார்க்கிறோம். அப்போ அவர்கள் வந்து அனைத்து மொழிகளுக்கும் எதிர்ப்பு தெரிவிக்கக்கூடிய ஆட்களா தான் இருக்காங்க அப்படின்ற ஒரு தோற்றம் இருக்குல்ல.
இல்லைங்க, அப்படி பார்க்க முடியாது. இப்ப கர்நாடகாவுக்குள்ளார தமிழ் மொழி பேசக்கூடியவர்கள் இருக்கிறாங்க, அதிகம் அதிக அளவில் இருக்கிறார்கள். மலையாளம் பேசக்கூடியவர்கள் இருக்கிறார்கள், தெலுங்கு பேசக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். இதற்கெல்லாம் வராத எதிர்ப்பு இந்தியை நோக்கி ஏன் வருகிறது? இந்தியின் ஆதிக்கத்தை, டெல்லியின் ஆதிக்கத்தை அவர் உணர்றான், அதனால் எதிர்வினை ஆற்றுகின்றார். அங்கே நீ கர்நாடகத்தினுடைய சிக்கல் என்ன இருக்குதுன்னா, கர்நாடகாவில் மொழி உணர்வு இருக்கிறது, இன உணர்வு இருக்கிறது. ஆனால் அங்கே தலைமை தாங்கக்கூடியவர்கள், அறிவு புலத்தில் தலைமை தாங்கக்கூடியவர்கள் இருக்கக்கூடிய, அது கலைத்துறையாகவோ அரசியல் துறையாகவோ இல்லை இதர துறைகளில் சமூக துறையில் இருக்கக்கூடியவர்களில் கணிசமான அளவு பார்ப்பனர்கள் இருக்கிறார்கள். அவர் என்ன பண்றாங்கன்னா, இந்த மொழி உணர்வை சமஸ்கிருதத்தோடு இணைக்கிறார்கள், இந்த இன உணர்வை அவர்கள் இந்துத்துவத்தோடு இணைக்கிறார்கள். ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மொழி உணர்வுக்கும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இன உணர்வுக்கும் கர்நாடகாவில் நாம் பார்க்கக்கூடிய இன உணர்வுக்கும் மொழி உணர்வுக்கும் உள்ள வேறுபாடு அதுதான். ரெண்டுக்குமான வேறுபாடுகள் அதுதான். இப்ப தமிழ்நாட்டில் வந்து பார்ப்பனர் அல்லாத ஒரு இயக்கம் வந்து வீரியமா வேலை செய்தது. அப்ப பார்ப்பனர்களுடைய சமஸ்கிருத அன்பை, சனாதனத்தின் மீதான நேசத்தை, இந்துத்துவத்தின் மீதான நம்பிக்கையை நாம் நிராகரித்தோம். அதன் அடிப்படையில் வந்து நம்ம வந்து தமிழர்கள் ஒரு தனித்த தேசிய இனமா நம்ம எழுந்து நின்னோம். என்னதான் கர்நாடக மக்கள் வந்து கன்னட கன்னடத்தில் பேசக்கூடியவர்கள், கன்னட கன்னட மொழி பேசக்கூடியவர்கள், கன்னட மொழியின் மீதான ஒரு விருப்பத்தையோ, கன்னட இன உணர்வையோ, இன்னும் கன்னட நிலத்திற்கான ஒரு கொடியையோ வைத்தாலும் கூட, ஒரு தேசிய இனமா தங்களை அடையாளப்படுத்தி கொண்டு அதிலிருந்து பேசுவது என்பது ஏன் நடக்கலை அப்படின்னா, இந்த இந்த உணர்வுக்கெல்லாம் தலைமை தாங்கக்கூடிய இடத்தில் அங்கே கன்னட பார்ப்பனர்கள் இருக்கிறார்கள். அந்த பார்ப்பனர்கள் வந்து என்றைக்குமே வந்து ஒரு சமஸ்கிருதம் சாராத ஒரு மொழியை, சூத்திரர்களாக இருக்கக்கூடிய ஒரு மக்களை ஒரு தேசிய இன உணர்வுக்கு தள்ளி செல்ல மாட்டாங்க. நீ கர்நாடகாவில் கன்னடத்துக்குன்னு ஒரு கொடி வச்சிருக்காங்க, கர்நாடகாவுக்குன்னு. அதற்கு அந்த கொடி எல்லா இடத்துலையும் பறக்குது. அந்த கொடி இல்லாத இடமே கிடையாது. பெரிய கார்பரேட் கம்பெனி, மல்டிநேஷனல் கம்பெனியாக இருந்தாலும் கன்னட கொடி பறக்குது. ஆனால் தமிழ்நாட்டில் தமிழ்நாடுன்னு ஒரு கொடி வச்ச உடனே கைது நடவடிக்கை வருது, தேசிய பாதுகாப்பு சட்டம் ஏவப்படுது. ஒரே நாட்டில் அடுத்தடுத்த மாநிலத்தில் இதான் நிலைமை. ஏனென்றால் கர்நா தமிழ் கர்நாடகத்தில் வந்து அது தேசிய இன உணர்வாக, வளர்ச்சி பெறாமல் தடுக்கப்படுகிறது. அங்க பார்ப்பன நீக்கம் நடக்கல, சமஸ்கிருத நீக்கம் நடக்கல. சரிங்களா? அல்லது இந்தி என்பது அல்லது இந்தியா என்பது அல்லது இந்துத்துவம் என்பது கன்னடத்துக்கு அந்நியமானது என்கின்ற ஒரு பெரும் விவாதம் அங்க நடக்கல. ஆனா தமிழ்நாட்டில் தமிழ் என்பது தனித்துவமானது, தமிழ்நாடு என்பது தனித்த வரலாறு கொண்டது, தமிழர்கள் தனித்த தேசிய இனம் என்கின்ற ஒரு பெரும் வரலாறு நமக்கு இருக்கிறது. இந்தியை எதிர்த்து நம்ம போராடி இருக்கிறோம், வடவர் ஆதிக்கத்தை எதிர்த்து போராடி இருக்கிறோம், டெல்லியை எதிர்த்து நம்ம போராடி இருக்கிறோம், நம்மளுடைய பண்பாட்டு உரிமைக்காக நம்ம போராடி இருக்கிறோம். நம்மளுக்கு இங்க ஜல்லிக்கட்டுக்கு போராடியது போல அவர்களுக்கு நடக்கக்கூடிய அதே பண்பாட்டு விழாக்களை மறுத்த பொழுது அவர்கள் அப்படிப்பட்ட பெரிய போராட்டத்தை பெருசா நடத்தல. ஏன்னா தனித்த தேசிய இனமாக வளர்ச்சி பெறாமல், தேசிய இன உணர்வு பெறாமல் நீங்க வந்து கொடி வச்சுக்கலாம், மொழி ஆதிக்கத்தை எதிர்த்து நீங்க பேசலாம், போராடலாம். நம்ம இந்திய ஆதிக்கத்தை எதிர்த்து போல நமக்கு துப்பாக்கி சூடு நடந்த மாதிரி எல்லாம் அவங்களுக்கு நடக்காது. சரிங்களா? அப்ப கன்னட இன உணர்வை அவங்க பேசலாம், தண்ணி தரமாட்டேன்லாம் சொல்லலாம். இது எல்லாம் எந்த அளவு வரைக்கும் அனுமதிப்பாங்கன்னா தமிழ்நாட்டை எதிர்க்கின்ற வரைக்கும் அதை அனுமதிப்பாங்க. அல்ல அண்டை மாநிலத்தில் இருக்கக்கூடிய மக்கள் எதிர்க்கிற வரைக்கும் அதை அனுமதிப்பாங்க. அது என்னைக்கு பார்ப்பன நீக்கமாக, சமஸ்கிருத நீக்கமாக, இந்துத்துவ நீக்கமாக, இந்தியாவினுடைய ஆதிக்கத்திலே ஆதிக்கத்தை நான் கேள்வி கேட்கக்கூடியதாக, வடவர் ஆதிக்கத்தை எதிர்க்க எதிர்க்கக்கூடிய ஒன்றாக மாறுகிறதோ அன்றைக்கு நாம் எதிர்கொண்ட அடக்குமுறைகள் அவர்களுக்கும் வரும். இங்க அது புரியாம கன்னட வெறியை வந்து தனித்த ஒன்று ஒரு இன வெறியா மட்டும் பார்க்குறாங்க. கர்நாடகத்துக்கும் தமிழ்நாட்டுக்கும் இருக்கக்கூடிய முரண்பாடுகள் எல்லா இடத்திலும் எல்லா இடங்களுக்கும் இருக்கக்கூடிய முரண்பாடுகள் தான். புரியுதுங்களா? அந்த முரண்பாடுகள் எல்லா சமூகங்கள்லையும் எல்லா இடத்துலையும் வரக்கூடிய முரண்பாடுகள் தான்.
இப்போ க கன்னடர்களுடைய இந்திய எதிர்ப்பு அப்படியே இன்னைக்கு தமிழ்ல கன்வெர்ட் ஆயிருக்கா?
புரியலைங்க என்னங்க?
கன்னடர்களுடைய இந்திய ஆதிக்க எதிர்ப்பு இருக்கு இல்லையா?
அதை தம் கன்னடர்களுடைய இந்தி எதிர்ப்பு மனநிலை இருக்குல்ல, அது இன்னும் ஒரு போராட்ட அரசியலாக உருப்பெறலை, உருப்பெற்று கொண்டிருக்கிறது. ஏன்னா அது நேரடியாக பொருளாதார ரீதியாக பாதிக்கப்படுகிறார்கள். அதிலிருந்து அவர்கள் வந்து அந்த இடத்தை அடைகிறாங்க. நம்ம வந்து பொருளாதார ரீதியாக பாதிக்கப்பட்டு இந்திய எதிர்க்கல. சமஸ்கிருதம் வந்து ஒரு இந்துத்துவ ஆதிக்க ஆதிக்கம் இங்கே வந்து விடக்கூடாது, அதன் மூலமாக சனாதனம் என்பது இங்கே நிலை பெற்று விடக்கூடாது என்கின்ற சமூக அரசியலிருந்து நம்ம வந்து இந்திய எதிர்த்தோம். அவர்களுக்கு இன்றைக்கு பொருளாதார நெருக்கடி அது. வடவருடைய ஆதிக்கத்தை பார்த்து அதிலிருந்து அவர்கள் வந்து வடவர் எதிர்ப்பு, அதிலிருந்து இந்திய எதிர்ப்பு என்கின்ற இடத்தை நோக்கி நகர்றாங்க. என்னடா இவன் நம்ம ஊர்ல வந்து நம்மளுக்கான வேலையை எடுத்துக்கிறான், நம்மளுக்கான இடத்தை ஆக்கிரமிச்சுக்கிறான், நம்மளே ரெண்டாம் தர குடிமக்களா நடத்துறான், கடைசியில பார்த்தா நம்ம மொழியோட அவன் மொழி நம்மளை பேசுறான்னு சொல்றான். நம்ம இன்னைக்கு சென்னையோட வீதிகளில் வந்து இந்தி மொழி இந்தியில பேசிக்கிட்டு ஆட்டோ ஓட்டுறதோ ஆட்டோல வந்து இந்தியில கேட்கறதோ நடக்கல. ஆனா பெங்களூர்ல நடக்குது. அதை பார்க்கக்கூடிய ஒரு சாமானியனுக்கு இந்த ஒட்டுமொத்த ஆதிக்கம் இருக்குல்ல, வடவர் ஆதிக்கம் என்பது இந்த நடைமுறை வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இந்தியினுடைய பயன்பாடு வந்து உணர்த்துது. அந்த இடத்துல இருந்து அவன் எதிர்க்க ஆரம்பிக்கிறான். அது இன்னும் தேசிய இன உணர்ச்சியாக வளரல.
அதனுடைய இன்னும் அதனுடைய ஆரம்பம் எது? இந்தி என்பது எதனுடைய அரசியல் என்பது அவங்களுக்கு இன்னும் புரியல. ஆனா தமிழர்களுக்கு அது புரிந்தது. அந்த பெரியார் வந்து அந்த அரசியலினுடைய மூலத்தை எடுத்து நம்மளுக்கு கொடுத்தார். இதனுடைய அடிப்படை காரணி என்ன? வெறும் ஒரு மொழி ஆதிக்கமாக அதை பார்க்கவில்லை. அதற்கு பின்னால் ஒரு இந்துத்துவ கருத்தியல், சாதி வெறி, சனாதன கருத்தியல் இருக்கிறது, ஆரிய ஆதிக்கம் இருக்கிறது என்கின்ற அரசியல் நமக்கு சொல்லப்பட்டுச்சு நூறு வருஷத்துக்கு முன்னாடி. ஆனால் நம்மளுடைய திரட்சி என்பது வேற, அவங்க திரட்சி என்பது வேற. இப்ப கன்னடர்கள் இது இந்த மாதிரியான ஒரு அரசியல் புரிதலுக்குள்ளாக வந்து இந்த இந்த அரசியல் கையில் எடுக்கும் பொழுது அது வேறாக நிற்கும்.
இன்னொரு பார்வை இருக்குல்ல, அதாவது தமிழ் மொழியில சமஸ்கிருதம் கலப்பு ஏற்பட்டதனுடைய விளைவு தான் இந்த நான்கு மொழிகளும் உருவாச்சு, மலையாளம், தெலுங்கு, கன்னடமெல்லாம் உருவாச்சு அப்படின்னு. அப்போ இயல்பாகவே கன்னட மொழிக்குள்ள சமஸ்கிருதமும் பிணைந்து தானே இருக்கு.
இல்லைங்க, அது வந்து ஒரு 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 சமயத்தில் திடீர் நேற்றுக்கு இருந்து இன்னைக்கு கலந்துச்சு அப்படிங்கிற பால்ல தண்ணி கலந்த கதை இல்லை. அது அரசியல் சமூக பரிமாற்றங்கள் ஊடாக நடக்கக்கூடிய ஒரு நீண்ட கால போக்குகள் அது. சரிங்களா? அது வந்து ஒரு சமூகத்தினுடைய மொழி வளர்ச்சியில அந்த சமூகத்தின் பொருளாதார வளர்ச்சியும் இணைக்கப்பட்டிருக்கிறது. சரிங்களா? பொருளாதாரம் வளர வளர அதுக்கேற்ப மொழியும் செழுமை அடைகிறது. அந்த சமூகத்தின் உற்பத்தி வளர வளர அது புது புது வார்த்தைகளை கண்டறியுது. சரிங்களா? அந்த அந்த சமூகத்தில் புது சிந்தனைகள் தோன்ற தோன்ற மொழியும் செழுமை அடைந்து கொண்டே வருகிறது. இப்போ மொழி வளர்ச்சி என்பது சமூக வளர்ச்சியோடு சேர்ந்த ஒன்று. மொழி தானாக தனி தனித்து வளர வளரக்கூடிய சமூகத்தோடு, சிந்தனையோடு, அது மூலம் வரக்கூடிய வளர்ச்சியோடு வளரக்கூடிய ஒன்று. ஒரு காடுகளில் மட்டும் வளரக்கூடிய ஒரு பழங்குடி, கடலே பார்க்காத பழங்குடி, கடலை பற்றியான வார்த்தைகள் அந்த மொழியில் இருக்குமா? இருக்காது. கடலை மட்டுமே பார்த்து வாழ்ந்த ஒரு பழங்குடிக்கு காடுகளையும் அதில் இருக்கக்கூடிய விலங்குகளை பற்றிய வார்த்தைகள் இருக்க முடியுமா? இருக்காது. இது அனைத்தும் இணைத்த ஒரு நிலப்பரப்பிற்குள் வாழக்கூடிய மக்கள். அந்த மக்கள் ஒரு வணிகம் செய்தால் வணிகம் சார்ந்த வார்த்தைகள் வரும். விவசாயம் செஞ்சால் விவசாயம் சார்ந்த வார்த்தைகள் வரும். ஒரு உலோகத்தை நீ உருக்கி வார்த்தை எடுத்தால் அதை பற்றின வார்த்தைகள் உங்களுக்கு வரும். இப்படி ஒவ்வொரு பயன்பாடும் ஒவ்வொரு புலம் சிந்தனையும், ஒரு மருத்துவத்தை அந்த அந்த இனம் சிந்தித்தது என்றால் மருத்துவம் சார்ந்த வார்த்தைகள் அந்த மொழியில் வரும். சரிங்களா? அப்ப ஒரு மொழியினுடைய வளர்ச்சி என்பது இந்த புலங்களுடைய வளர்ச்சி தான். அந்த அதுல என்னென்ன துறைகளெல்லாம் வளர்ந்திருக்கு, வணிகத்துறை வளர்ந்திருக்கிறதா, மருத்துவத்துறை வளர்ந்திருக்கிறதா, அல்லது பொருளியல் துறை வளர்ந்திருக்கிறதா, அறிவியல் துறை வளர்ந்திருக்கிறதா என்று இந்த துறைகளெல்லாம் சார்ந்துதான் ஒரு மொழி வளர்ச்சி என்பது வரும். இந்த துறைகள் இடத்துல வளரும் பொழுது அந்த ஒரு மொழி என்பது ஒரு நாகரிகம் அடைந்த மக்களுடைய மொழியாக மாறுகிறது. சரிங்களா? அப்படிப்பட்ட ஒரு வளர்ச்சி போக்குல எந்தெந்த இடங்களிலெல்லாம் அவர்களுக்கு சமஸ்கிருதம் உள்ளே நுழைந்தது என்பதை பொறுத்து தான் அந்த மொழியை வந்து சமஸ்கிருதம் எவ்வளவு உள்வாங்குச்சுன்னு பார்க்க முடியும். ஆனால் தமிழ் சமஸ்கிருதம் வருவதற்கு முன்பாகவே வளர்ச்சி அடைந்த நிலையை அடைந்து விட்டது. தனித்து நின்று இயங்குகிறது. ஏனென்றால் தமிழுக்கு என்று தனித்த சிந்தனை மரபு இருக்குது, ஒரு மெய்யியல் மரபு இருக்கிறது. மெய்யியல் மரபு கொண்ட மொழி.
இப்ப கிரேக்கத்துக்குன்னு ஒரு தத்துவம் இருக்குது இல்லையா? கிரேக்க தத்துவம் நம்ம படிக்கிறோம். சரிங்களா? அதுல இருந்து இன்னைக்கு சட்டங்கள் எடுக்கிறோம்னா அதுல லத்தீன் அமெரிக்க லத்தீன் வார்த்தைகள் இருக்கிறது. ஏன்னா அது குறித்து சிந்தனை மரபுகள் அதுக்குள்ள இருந்திருக்கிறது. அரசியல் தத்துவங்கள் எடுத்துக்கொண்டால் அதுல கிரேக்க வார்த்தைகள் வருகிறது. கிரேக்கத்தை பற்றியோ லத்தீனை பற்றியான மொழி சார்ந்த வார்த்தைகள் வருகிறது. நம்ம பயன்படுத்துகின்றோம். ஏனென்றால் அது அது அந்த சிந்தனையும் அந்த தத்துவமும் அந்த மெய்யியலும் அந்த மொழிக்குள்ளாக அந்த மக்களினூடாக வளர்ந்தது. அதே போல தமிழுக்குள்ளும் ஒரு மெய்யியல் மரபு இருக்குது. தமிழுக்கென்று தனித்த ஒரு மெய்யியல், ஒரு உலகத்தை புரிந்து கொள்ளக்கூடிய மெய்ய ஒரு மரபு. உலகம் எப்படி உருவானது என்பதை பற்றியான சிந்தனை போக்கு தமிழுக்கு தனித்து இருக்கிறது. அதனால இந்த மொழி என்பது இன்னும் அழகாக வளர்ந்து கொண்டிருக்கிறது, விரிவடைந்து வளர்ந்து கொண்டிருக்கிறது, இன்னும் பயன்பாட்டில் இருக்கிறது. இன்றைக்கும் வரக்கூடிய நவீன அறிவியல் வளர்ச்சியும் உள்வாங்கிக் கொள்ள முடிகிறது தமிழ் மொழி. அப்ப நமக்குள்ள ஒரு மெய்யியல் மரபு இருக்குது, உலகத்தை புரிந்து கொள்ளக்கூடிய மரபு இருக்குது. நம்ம வந்து அஹ், இயற்கையினுடைய விளைச்சலாகத்தான் மனிதர்கள் வருகிறார்கள், மனிதர்கள் பிறக்கிறார்கள், மனிதர்களுடைய வளர்ச்சி நிலை எல்லாம் நம்ம அப்படிதான் பார்க்கிறோம். நம்ம சமஸ்கிருதத்தினுடைய மெய்யியல் என்னது? பிரம்மம் என்பது எல்லாத்தையும் உருவாக்குது. அதுல தலையிலேருந்து ஒண்ணு பறக்குது, கால்ல இருந்து ஒண்ணு பறக்குது, கட்டவரல இருந்து ஒண்ணு பறக்குதுன்னு சொல்லிட்டு இருக்கிறது அவன் மரபு. ரெண்டு மெய்யியல் மரபுமே வேற வேறையா இருக்கு. அப்ப இந்த மரபு அறிவியல் மரபு நம்மளுக்கு.
இப்போ கன்னடர்கள் எப்ப சமஸ்கிருதத்தை எதிர்ப்பா எதிர்ப்பாங்கன்ற ஒரு கேள்வி இருக்குல்ல. ஏன்னா இன்னைக்கு சித்தராமையா முதலமைச்சரே வந்து அவருக்கு ஒரு நெருக்கடி ஏற்படுது, நீங்க ஏன் சைலண்டா இருக்கீங்க, கமலை எதிர்த்து நீங்க பேசலையா அப்படின்னு பிஜேபி கர்நாடகா வந்து கர்நாடகா பிஜேபி எதிர்ப்பு தெரிவிக்குது. உடனே சித்தராமையா ரியாக்ட் பண்றாரு, நான் வந்து கன்னடர்கள் பக்கம் தான் நிற்கிறேன், கமலஹாசன் எதிர்க்கிறேன்னு சொல்றாரு. அப்போ அரசியல் சிக்கலாகவும் அது மாறுது இல்ல?
பாஜக இந்த இந்த பிரச்சனையை அரசியல் சிக்கலா மாற்ற மாற்ற விரும்புகிறது. அது அவருடைய வேலை திட்டம். இதான் நடக்குது. இப்ப நீங்க அவர்கள் வந்து இன்னொரு இடத்துக்குள்ள இன்னொரு அடுத்து அடுத்து இருக்கக்கூடிய மக்கள் இடத்துல முரண்பாடுகளை வளர்த்துவதுதான் அவனோட நோக்கம். அவனுடைய அவனுடைய சூழ்ச்சி முறையே அப்படிதான். இரண்டு சமூக மக்களும் இப்ப இந்திய எதிர்ப்புக்கு எல்லாம் ஒண்ணானாங்களா? ஆக்க முடியும்ல. அப்படி ஆயிட்டா என்ன ஆயிரும்? இவங்களோட நிலைமை, அண்ணாமலையோட நிலைமை என்ன ஆயிரும்? அல்லது அங்க இருக்கக்கூடிய எடியூரப்பா நிலைமை என்ன ஆகி போயிரும்? தனிமைப்பட்டு போயிருவாங்க மக்கள்கிட்ட. இது நாளைக்கு கர்நாடகம் தமிழ்நாடு சேர்ந்ததுன்னா நாளைக்கு அதுல ஆந்திரா சேர்றதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும், கேரளா சேர்றதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும், மராத்தியம் சேர்றதுக்கு எவ்வளவு நேரம் ஆயிரும், ஒரிசா சேர்றதுக்கு எவ்வளவு நேரம் ஆயிரும். இதெல்லாம் வந்து அவனை தனிமைப்படுத்திட்டு போயிடும். அப்ப அவன் அதை பார்த்து அச்சப்படுறான். அப்படி சேர்ந்தது என்றால் ஒற்றை இந்தியா, ஏக இந்தியா, ஒரே நாடு, ஒரே ரேஷன் கார்டு கதையெல்லாம் வேலைக்கு ஆகாது. அப்ப அது மொத்தமா மொழி தாங்க அவனுக்கு பெரிய நெருக்கடியே. ஏன் வந்து தமிழ்நாட்டுக்குள்ள அவன் கால் வைக்கிறது முடியாம நிக்குதுன்னா தமிழ் மொழி, இங்க தமிழ் சார்ந்த வந்த அரசியல், தமிழ் மெய்யியல் சார்ந்த ஆரிய எதிர்ப்பு வந்த நம்மளுக்கான ஒரு பெரிய அரசியல் பண்பாடு, இதெல்லாம் நம்மளுக்கு வந்து ஒரு பெரிய வலிமை. அப்ப இது அங்க இல்லை. இங்கெல்லாம் திராவிட இயக்கத்தை குறை சொல்லக்கூடிய ஆட்கள் நம்ம நிறைய பேர்த்த பார்க்கிறோம். ஏன் கர்நாடகத்துல திராவிட இயக்கம் தான் பெருசா வேறு ஒண்ணும் இல்லை.
சரியா? ஏன் அப்ப அங்க அங்கேயே பா அங்க அங்க அங்கேயே தே- தேசிய இன வளர்ச்சி நடக்கல. கர்நாடகத்துல கொடி பிடிக்கிறான், கர்நாடகக்குன்னு கொடி வச்சுக்கிறான், கன்னட நாளை வைக்கிறான், எல்லாமே செய்கிறான். அந்த கன்னடத்துக்கு கன்னட மொழியை வைக்கலன்னா அடிச்சு நொறுக்குறான். சரியா? மொழி உணர்வு இருக்குது, இன உணர்வு இருக்கிறது, அத்தனையும் செய்யறான். ஏன் தேசிய இன வளர்ச்சியா ஒரு அரசியல் வளர்ச்சி நடக்கல? அரசியல் வளர்ச்சியே நடக்கல.
மல்லிகார்ஜுன கார்கே மட்டும்தான் I'm from Dravidian லேண்ட்னு சொன்னார்.
இல்லைங்க, இந்த திராவிடர் அப்படிங்கிறதுனுடைய அடையாள அதனுடைய வேர் எங்க நிக்குது? நான் அதனோட ஆணிவேர் என்பது தமிழை சார்ந்து நின்றது. அதனால தான் வந்து இந்தியை எதிர்க்க முடிந்தது, சமஸ்கிருதத்தை எதிர்க்க முடிந்தது, ஆரியத்தை எதிர்க்க முடிந்தது. இதுதான் அதனுடைய அரசியல். சரிங்களா? கால்டுவெல் திராவிட மொழி ஒப்பிலக்கம் பேசின திராவிட கால்டுவெல் எந்த மொழியை நின்று பேசினாரு? எங்க நின்று வேலை செய்தாரு? அதுதான் தமிழ், தமிழ்நாடு, தமிழர்கள் தான். இதுதான் வந்து படையினுடைய தலைமை. சரிங்களா? நாளைக்கு மலையாளி வரலாம், கன்னடம் வரலாம், தெலுங்கர்கள் வரலாம், ஒரிய மக்கள் வரலாம், அல்லது கோண்டு இன மக்கள் போன்றவர்கள் எல்லாம், திராவிட மொழி பேசக்கூடியவர்கள் எல்லாம் இதில் இணையலாம் அந்த போராட்டத்தில்.
இல்ல, அந்த பார்வை ஏற்படுறது ஈஸியான்னு கேட்கிறேன்.
நீங்க பிஜேபி இன்னொரு பதினஞ்சு இருபது வருஷம் இந்தியாவில் இருந்ததுன்னா இதெல்லாம் சாதாரணமாக நம்ம கஷ்டப்படாமலே அது வளர்ந்துடும். நீங்க கேட்க கர்நாடகாவில் எப்போ இந்திய எதிர்ப்பு வந்துச்சு? நம்ம இந்திய எதிர்ப்பு போராட்டம் நடத்திட்டு இருந்தப்பாவா? முப்பத்தெட்டுல வந்துச்சா, இல்லை அறுபத்தஞ்சுல வந்துச்சா, அல்லது எண்பதுகளில் வந்துச்சா, தொண்ணூறுகள் வந்துச்சா? இல்லை, இவங்க ஆட்சிக்கு வந்தோடனே வந்துருச்சு. அதனால இவர்களுக்கு எதிர்வினை அரசியல் கருத்தில் எங்கிருந்து வருகிறது? நம்மகிட்ட ஏற்கனவே அந்த மரபு இருக்குது. இதுதான் விரிவடைஞ்சு போகும்.
நன்றி, நிறைய விஷயங்களை பகிர்ந்துருக்கீங்க. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.